அமைதி காத்திருந்து இந்த கந்த புராணத்தை கேட்டால் சுவாமியுடைய அனுகிரகம் கிடைக்கின்றது. இந்த கந்த புராணத்திலே வருகின்றது. எவன் ஒருவன் கந்த புராணத்தை கேட்கின்றானோ படிக்கின்றானோ அவனுக்கு எந்த விதமான தொல்லைகளும் வராது. முக்கியமா எதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது என்பது அந்த கந்த புராணத்தினுடைய ஒரு ஐதீகம். அப்படி அந்த கந்த புராணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அந்த ஒரு ஐந்து நிமிடம் கூற விழைகின்றேன். அதனால பக்த கோடிகள் எல்லாரும் அமைதி காக்கும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முன்னொரு காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சமாகப்பட்டது தேவ அசுரர்கள் என்று சொல்லக்கூடிய இரு தரப்பாக இருந்து அதில் அசுரர்கள்லாம் அழிக்கப்பட்டு கடைசியாக அதமுகி அப்படின்ற சொல்லக்கூடிய தாரகை என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு அசுர பெண்மணி மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு வந்து அசுரகுரு சிவாச்சாரியார் அவளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான மாயக்கலைகளை கற்றுக் கொடுத்து எம்பெருமான், அதாவது பிரம்மனுடைய மைந்தனாக ஒருவராக வீற்றிருக்கக்கூடிய காசிபர் அவரோடு இணையும்படி அவருக்கு வேண்டி உத்தரவிட்டு, ஏன்னா ஒரு அசுரகுலம் தழைக்கணும்னா ஒரு பெண்மணியால தான் உண்டு. குலத்தை தாழ வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெண்மணி கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் அந்த ஒரே ஒரு பெண்மணி தாரகை என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியாகப்பட்டவள் அசுர குலத்தில் இருக்கின்றாள். அப்படி அசுர குலத்துக்கோசரம் திரும்பி நம்மளுடைய உத்வாகம் பண்ணணும், அந்த அசுர குலத்தை ஓங்க வைக்கணும்னு சொல்லி அசுரகுரு சுக்கராச்சாரியார் அவருக்கு அனைத்து விதமான மாயக்கலைகளை கற்றுக் கொடுத்து அந்த மாயக்கலையின் மூலமாக காசியபரை மயக்க செய்து அதன் மூலமாக பிள்ளைகளை ஈட்டெடுக்க வேண்டும் என்பது அவருடைய திட்டமாக இருக்கின்றது. அவ்வாறு அந்த தாரகை என்று சொல்லக்கூடிய பெண்மணியிடம் அனைத்து மாயக்கலைகளையும் கற்றுக் கொடுத்து காசியபரிடம் வந்து சேரும்படி சொல்கின்றார். அப்படி சேரும்போது முதலாம் காலத்திலே மனிதராக சேரும்போது சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய அசுரன் வருகின்றான். இரண்டாம் ஜாமத்திலே சிம்மமாக சேரும்போது சிம்மமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய சிம்மமுகாசுரன் வருகின்றான். மூன்றாவது ஜாமத்திலே யானையுட யானை ரூபமாக சேரும்போது அஜமுகா யானை கஜாசுரன் என்று சொல்லிய கஜாசுரன் வருகின்றான். கடைசியாக ஆடோடு உனை இணை சேரும் போது அஜமுகி என்று சொல்லக்கூடிய இவ்வாறு பெண்மணிகளை பெற்றெடுக்கின்றார். அது மட்டுமில்லாத அந்த சமயத்திலே லட்ச லட்சமான அசுரர்கள் எல்லாம் வருகின்றார்களாம். அந்த அசுரர்கள் எல்லாம் ஒரே ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கின்றாங்க. என்னன்னா, எவ்வாறாகப்பட்டது நம்மளுடைய குலத்தை தலை தூங்க வேண்டும் என்பது அவங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் வண்ணமாக காசிபர் வந்து பிரம்மனுடைய புத்திரனாக இருக்கிறதுனால பிரம்ம அவர் என்ன சொல்றாருன்னா, இருக்கிறதுலே அழிவில்லாத ஒரே ஒரு ஒப்பில்லா ஜோதியாக இருக்கிறது சிவபெருமான். அதனால சிவபெருமானை நினைத்து நம்மளுக்கு இந்த பிறப்பினுடைய பிறப்பிலிருந்து விடு கொடுத்து சுவாமி கிட்ட இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும்னு அவருடைய பிள்ளைகளுக்கு கட்டளை இட்டு விட்டு அவரை தியானம் செல்ல விட்டார். ஆனால் அஜமுகியா தாரகை என்பவர்கள் அந்த அசுர குணத்தில் இருக்கின்றதாலே பிள்ளைகளுக்கு அந்த அசுர குணத்தை வளர்க்கணும் என்றதுக்கோசரம் அசுரகுரு சுக்கராச்சாரியனுடைய வாக்கிற்கு இணங்கவாறு தபஸ் செய்து அவர்கள் வேண்டிய அனைத்து விதமான வரங்களையும் கேட்கும்படி கேட்டுக்கொண்டு பிரம்மனிடம் என்று கேட்டுக்கொண்டு அவர்கள் அந்த அசுரத்தன்மை அடைய வேண்டும் என்பது இவருடைய இச்சையாக இருக்கின்றது. ஆயினும் இந்த என்னதான் சொன்னாலும் அந்த அம்மா சொல்லக்கூடிய சொல்லுக்கு பவர் அதிகம். அதனாலதான் அம்மா என்ன சொன்னாலும் கேட்கணுன்றது ஐதீகம். அப்படி இருக்கும்போது அவன் சொல்றதை கேட்டு நடக்கிறேன்னு சொல்லி இந்த நாலு பேரும் தபஸ் செய்து அனைத்து விதமான வரங்களையும் பெற்றுக்கொண்டு கடைசியாக எனக்கு சிவனுடைய புத்திரனானதான் சம்மானமாகப்பட்டது வேண்டும் என்று இந்த சூரபத்மனும் அவனோட இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் கேட்கின்றார்கள். ஏன்னா அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பார்வதி தேவியார் சிவபெருமானை விட்டு பிரிந்து வந்துடுறாங்க. தபஸ் செய்து இந்த பூமியில இருக்கும்போது இரண்டு பேர் சேராம இருக்கணும்னு சொல்றதுக்கோசரம், அந்த இரண்டு பேருக்கு தடுக்கிறதுக்கோசரம், இதே மாதிரி இரண்டு பேர் சேர்ந்தாதானே வரணுன்றதுக்கோசரம் இரண்டு பேர் சேர விடாம இருக்கணும்ன்றது அவங்களோட எண்ணமாக இருக்கின்றது. அதனால புத்திரனாக இருக்கவன் தான் வந்து சமாதானம் பண்ணணும் என்று ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டு அவனுக்கு அதே மாதிரி வரத்தை கேட்டுக்கொண்டு இந்த பூமியை ஆட்சி செய்கிறார்கள். அவங்களுடைய கொடுங்கோல் ஆட்சியாகப்பட்டது ஈரேறு உலகங்களையும் சென்றடைகின்றது. அவ்வாறு இருக்க வண்ணமாக தேவாதி தேவர்களெல்லாம் போய் எம்பெருமானாக வீற்றிருக்கக்கூடிய பரம்பொருளாக வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அவர்களிடந்து சுவாமி கிட்ட மோட்சத்தை கேட்கின்றார்கள். இந்த மாதிரி உங்களுடைய ஆட்டெல்லாம் அதிகமாகி போச்சு, இதுக்கு ஒரு வழியை தாருங்கள் அப்படின்ன உடனே சுவாமி ஆகப்பட்டவர் ஐந்து விதமாக இருக்கக்கூடிய ஐந்து முகம், ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய அதோமுகம் என்று சொல்லக்கூடிய குக்கியம் என்று சொல்லக்கூடிய யாருக்கும் தெரியாத வண்ணமாக ஹிருதயத்திலே இருக்கக்கூடியது இந்த குஹ்ய பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு தீப்பிழம்பு. ஆகையினாலே ஐந்து விதமான தீப்பிழம்பும் சேர்ந்து ஆறாவது இருக்கக்கூடிய குஹ்யம் என்று சொல்லக்கூடிய ஹிருதயத்திலிருந்து வந்தக்கூடிய ஆறு தீர்ப்பூரியாகப்பட்டது இந்த பூமியில வந்து ஒரு தாமரை மீது வருகின்றது. அதை யார் யாரெல்லாம் தாங்கி வருகின்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலிலே வாயு பகவான், அதனை தொடர்ந்து அக்னி பகவான். இவர்கள் ரெண்டு பேராலும் இந்த தீயை தாங்க முடியாததுனால கங்கையில கொண்டு போய் அந்த தீயை விடுறார். அதனால சுவாமிக்கு காங்கேயன் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு பெயர் உண்டு. ஏன்னா அந்த காங்கேய நதி அந்த அம்பால கங்கையாக தரித்ததுனால அவளுக்கு காங்கேயன் என்ற பெயர். அந்த காங்கேயன் சுவாமியுடைய பெயராக இருக்கின்றது. கங்கையாலேயும் அந்த வெப்பத்தை தாங்க முடியாது. கடைசியாக சரவண பொய்களை வந்து அந்த ஆறு தீப்பிழம்பை விட்டு விடுகின்றாள். அந்த விட்டு விட்ட உடனே அந்த ஆறு தீப்பிழம்பை ஆகப்பட்டது ஒரு குழந்தையாக மாறி அந்த குழந்தைகளாகப்பட்டவள் கார்த்திகை பெண்களாக வர வளரணும் என்றது ஐதீகம். அப்படி அவங்க எடுத்து வளர்க்கணும்ன்றது. ஏன்னா முன்னொரு காலகட்டத்தில் அவர்களெல்லாம் தபஸ் செய்திருக்கார்கள். சுவாமியினுடைய குழந்தையை நான் எடுத்து தழுவி எடுத்து அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் செய்யணும்ன்றது அவங்களுடைய ஆசையாக இருக்கின்றது. அந்த ஆசையை நிறைவேற்றணும்ன்றதுக்கோசரம் சுவாமி இதை மாதிரி செய்து அந்த கார்த்திகை பெண்களுக்கும் சுவாமி எம்பெருமான் முருகப்பெருமானை வந்து ஆறு குழந்தைகளாக கொடுத்து ஆறு குழந்தைகளும் வளர் செய்யும்படி ஆகின்றன. அப்படி இருக்கும்போது சுவாமியாகப்பட்டவர் இந்த மாதிரி லீலைகளை செய்து புரிந்து விட்டு இந்த குழந்தையாகப்பட்டவர் திரும்பி ஒரு சேரணும். ஆனால் ஆறு முகமா இருக்கு, ஆறு உருவமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது சூரனை சம்ஹாரம் பண்ணணும் போது ஒரு முகமாக சேரணும் என்பது சுவாமியுடைய இச்சையாக இருக்கின்றது. அவ்வாறு இருக்கும்போது பார்வதி தேவியாரும் எம்பெருமானும் போய் அந்த கார்த்திகை பெண்களுடன் தன்னுடைய குழந்தையை வாங்க செல்லும் போது ஆறு குழந்தை இருக்கிறது பார்த்துன்னா அம்பாள் ரொம்ப அதிர்ச்சி ஆயிரா. நான் இப்போ ஆறு விதமான குழந்தை இருக்கு, நான் எதை நான் கொஞ்சுவேன், எனக்கு என்ன இதுன்னு தெரியாம இருக்கே அப்படின்னு சொல்லும் போது சுவாமி என்ன பண்றார், அந்த ஆறு உடல்களையும் சேர்த்து ஒன்றாக இணைத்து கந்தன் என்று, அதாவது ஸ்கந்தன்னா தமிழ் சொல்றது, கந்தன் அப்படின்றது தமிழ்ல வருது. அப்படி கந்தனாக மாற்றி அந்த கந்தனுக்கு வேண்டிய என்னென்ன ஏதுன்னு சுவாமி சொல்றார். அவருடைய பிறப்பினுடைய நோக்கம் என்ன, அவர் அவதாரத்தினுடைய நோக்கம் என்னன்னு அவர் சுவாமி எடுத்து சொல்லும் போதுதான் இந்த அதமுகி, கஜமுகாசுரன், சிம்மமுகாசுரன், சூர சிம்மமுகாசுரன், சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய அசுர குலத்தை அழிக்க வந்தவன் என்று எம்பெருமான அவருடைய இச்சையாக செய்து கொண்டு சுவாமி கிட்ட இருந்து அனுகிரகம் பெறுகிறார். அப்படி அனுகிரகம் பெருகும் போது சுவாமி வந்து என்ன இருந்தாலும் ஒரு படைனா ஒரு தளபதி வேணும், அப்படி தளபதியாக இருக்கணும்னு சொல்லி பிரதான தளபதியாக வீரபாகு என்று சொல்லக்கூடிய ஒரு வீரபாகு தளபதி அமைத்து அவர்களுக்கு எட்டு விதமான தம்பிகள் என்று சொல்லக்கூடிய நவரத்னமாக இருக்கக்கூடிய ஒன்பது விதமான வீர தீர செயலக்கூடிய இந்த வீரபாகுவாகப்பட்டவர் சுவாமியுடைய சென்று போர் புரிய போகின்றார். அப்படி இருக்கும்போது எல்லா தேவர்களும் அவன்கிட்ட அடைபட்டு இருக்கின்றாங்க. இருந்தாலும் ஒரு போருடைய நியதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சமாதான தூது என்றதுதான் முதல்ல இருக்கக்கூடிய போரினுடைய முதல் நீதி. அப்படி இருக்கும்போது வீரவாகப்பட்டவர் அந்த சூரபத்மனுடைய அரச கோட்டைக்கு சென்று சூரபத்மனிடம் சமாதானம் பேசுகின்றார். இதை மாதிரி வந்திருக்கக்கூடியது சிவபெருமானை மிஞ்சிய சக்தியாக இருக்கின்றது, ஆகையினாலே நீ அவரிடம் சரணாகதி அடைந்தால் உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்பா அப்படின்னு சொல்லியும், அவன் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, என்கிட்ட பலவிதமான ஆயுதங்கள் இருக்கின்றது, என்கிட்ட பலவிதமான சக்திகள் இருக்கின்றது, அவனை நான் போர்ல சந்திக்கிறேன்னு சொல்லி சூரபத்மன் வந்து அரைகோள் விடுகின்றான் அந்த இடத்துல. இங்கிருந்து வீரபாகு வந்து சுவாமி கிட்ட வந்து இந்த மாதிரி நீங்க சொன்னீங்க, கருணை கடலாக நீங்க இருக்கின்றீங்க, ஆனா அவன் அதுல சரிப்பட்டு வர மாட்டேன்றான், போர் தான் இதுக்காக நியதி அப்படின்னு சொன்ன உடனே இந்த போராகப்பட்டது நிச்சயிக்கப்பட்டு சூரபத்மனை சம்மாரம் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய அம்பாள் கிட்ட இருந்து இருக்கக்கூடிய சக்தி. அம்பாள் வந்து மகிஷாசுரனை மர்தனம் பண்ணும் போது உருவான சக்தி அதுதான் வந்து இந்த வெற்றிவேல் என்று சொல்லக்கூடிய அந்த வேலாயுதமாகப்பட்டது அம்பாள் சம்மாரம் பண்றான். ஏன்னா அந்த வேலை பார்த்தி வடிவம் பார்த்தீங்கன்னா தாள விருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெற்றிலை பாக்கு பாத்தீங்கன்னா அந்த வெற்றிலை பாக்கக்கூடிய அளவுல தான் அது இருக்கும். அந்த வேல் ஒரு ஆயுதமும் இல்லாத கூறும் இல்லாத ஆயுதமும் இல்லாத அது ஒரு இதுவாக இருக்கும். அதனாலதான் ஏன்னா மகிஷாசுரன் கேட்ட வரணமும் அதுதான், எந்த ஒரு ஆயுதத்தினாலும் எனக்கு சம்மாரம் வரக்கூடாதுன்னு ஒண்ணு அம்பாள் அந்த நேரத்துல சூலத்தை ஒன்றாக மாற்றி ஒரே ஒரு இதுவாக வைத்து அது ஆயுதமும் இல்லாத அந்த மாதிரி ஒரு சூரசம்ஹாரம் அம்பாள் செய்த பிறகு அந்த வேலை வந்து சுவாமி கிட்ட கொடுக்குறார். இந்நாள் வரைக்கும் நம்மளுக்கு என்ன தெரியும்னா சிக்கல்ல சம்ஹாரம் பண்ண சுவாமி திருச்செந்தூர்ல சம்ஹாரம் பண்ணாலும் சிக்கல்ல இருக்கக்கூடிய சண்முகர் கிட்ட இருந்து வேல் வாங்குறதுன்னு இந்நாள் வரைக்கும் ஐதீகம். அப்படி அந்த வேலாகப்பட்டது தாயாராகப்பட்டவர் கொடுத்து இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியானது நடைபெறுகின்றது. முதலிலே யாராக இருந்தாலும் சரி இந்த மூன்று பேர்கள் அஜமுகன், கதமுகன், சிம்மமுகன், சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு விதமான அசுரர்கள் இருக்காங்க. அதுல ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு தன்மை ஒன்று. ஒருவன் வந்து ஆணவ மலம், இன்னொருத்தவன் கர்ம மலம், கடைசியா இருக்கக்கூடியது மாயா மலம் என்று சொல்லக்கூடிய இந்த அனைத்து விதமான மலங்களை சுவாமி எம்பெருமான் அழிக்கின்றார். அதே தான் நமக்கும் இருக்கிறது. நம்ம இருக்கக்கூடிய அனைத்து மனங்களையும் அழித்து ஒரே ஒரு ஒரே ஒரு எண்ணமாக இருக்கிறது என்னன்னா இறை செயல் மட்டும்தான். சுவாமி கிட்ட இருந்து இந்த பிறப்பாகப்பட்டது விடுமுற்று நேராக சுவாமி கிட்ட சரணாகதி அடையணும் என்றதுதான் இதனுடைய தாத்பரியம். அப்படி இருக்கும்போது சுவாமியாகப்பட்டவர் முதல் முதலே அந்த தாரகாசுரன் என்று சொல்லக்கூடிய கஜமுகம் கொண்டக்கூடிய தாரகாசுரனாகப்பட்டவன் சுவாமி இடத்திலே வந்து அவனுடைய வீர தீர பராக்கிரங்கள் எல்லாம் செய்து கொண்டு அவன் சுவாமி கிட்ட சொல்கின்றான், நான் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன், நீ என்ன சின்ன பையனா இருக்க, என்ன என்ன பண்ணிட போறேன்னு சுவாமியை எதிர்த்து பேசி, சுவாமி என்னதான் இருந்தாலும் ஒரு மனசை ஒரு எந்த அளவு ஒருத்தர் கட்டுப்படுத்தினா அதுக்கு எந்த அளவு பவர் இருக்குன்றது சுவாமி சொல்றார். அவன் எவ்வளவுதான் பேசினாலும் சுவாமி அவனுக்கு வேண்டிய நேரம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அவனை பேச விட்டு, ஏன்னா முருகப்பெருமானை எதிர்க்கிறதுன்றது பெரிய விஷயம். அவன் எதிர்க்கிறான் போது முருகப்பெருமான அவன் எந்த அளவு என்னை எதிர்க்கிறான்ன்றது தெரிய வைக்கணுன்றதுக்கோசரம் அவன் அவ்வளவு அமைதியாக இருந்தாராம். அந்த மாதிரிதான் நாலு பேர்கிட்ட இருந்திருக்கார். அப்படி இருக்கும்போது முதல் முதலே அந்த தாரகாசுரன் என்று சொல்லக்கூடிய தாரகாசுரனாகப்பட்டவன் சுவாமி கிட்ட வந்து போரிடும் போது நடக்கக்கூடிய காட்சியாகப்பட்டது. இப்ப நடந்து முதலிலே தாரகாசுரன், அதாவது கஜமுகம் இருக்கக்கூடிய தாரகாசுரன் சம்ஹாரமாகப்பட்டது இப்பொழுது நடைபெறும். வாசிப்பா. இல்ல இல்ல ஒண்ணுதான் அப்படின்னு வந்துருங்க. அதனை தொடர்ந்து எம்பெருமாகப்பட்டவர் அந்த அசுர சம்ஹாரத்தை செய்ய உள்ளார். அண்ணா வாங்க அப்படின்னு போய் அண்ணா வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு வேலத்தை எடுத்து வேலத்தை
அதனைத்
தொடர்ந்து இந்த போரிலே தாரகாசுரன் மதனமாகப்பட்டது செவ்வனமே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அவனுடைய இரண்டாவது தம்பியாக இருக்கக்கூடிய சிம்மமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய சிம்மமுகாசுரனாகப்பட்டவன் இறைவனை வந்து அடைகின்றான். அவனும் தன்னுடைய வீர தீர பராக்கிரமங்கள் காமிக்கின்றான். அந்த சிம்மமுகாசுரனுக்கு என்ன இருக்குன்னா, ஆயிரம் கைகளும் ஆயிரம் தலைகளும் இருக்கின்றதா. அந்த அளவு அவனுடைய சுவாமி கிட்ட அவனுடைய வீர தீரத்தை காத்தி கொண்டிருக்கின்றானாம். சுவாமியை பார்த்து சொல்கின்றானாம், ஏ சிறிய பையனா இருக்க, நீ வந்து என்னோட ஆயிரம் கை அறுத்து அறுத்து போட்டுன்னு இருக்கியே, உனக்கு அதெல்லாம் தெம்பு இருக்கா, முடிஞ்சா என்கிட்ட விளையாடி பாரு அப்படின்னு சுவாமி கிட்ட அறைகோள் விடுகின்றான். சுவாமியும் அவருடைய கத்தியால அவனுடைய கைகளை அனைத்தும் அறுத்து போட்டு இருக்கார். அந்த அறுத்து போட்டு இருக்கும்போது அந்த கையாகப்பட்டது தானாக திரும்ப வளர்ந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது உன்னால என்னுடைய கையை கூட எடுக்க முடியல, நீ எப்படி என்ன சமாதானம் பண்ண போற, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, உன்னை பார்த்து எப்படி என்னுடைய தம்பி இறந்து போனா அவனுக்கு சண்டையை போட தெரியல போலன்னு சொல்லி சுவாமியை பார்த்து ஏய்க்கின்றானாம். அப்படி ஏய்த்தாலும் சுவாமியாகப்பட்டவர் இருந்தாலும் பொறுமை காத்து அவனுக்கு வேண்டிய நேரம் வேண்டும் என்று கொண்டு சுவாமி நினைத்துக் கொண்டு சுவாமி திரும்பியை புன்னகையோடு சொல்லுகின்றாராம், உன் நீ என்கிட்ட விளையாடணும்னு சொன்னா அந்த விளையாட்டு தான் செஞ்சேன், நான் இன்னும் உன்னை அடிக்கவே ஆரம்பிக்கல, நான் அடிச்சா உன்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சுவாமியாகப்பட்டவர் நான் இப்பொழுது ஒரு பானத்தை விடுகிறேன், சக்தி பானத்தை விடுகின்றேன், அந்த பானத்திலிருந்து உன்னால் மீண்டு முடியுமா பாரு அப்படின்னு சொல்லி ஒரு உனக்கிட்ட ஒரு முகமும் இரண்டு கை மட்டுமே இருக்கும், இருக்கக்கூடிய அனைத்துமே போயிடும்னு சொல்லி சுவாமியாகப்பட்டவர் அந்த பானத்தை மீது விடுகின்றார். விட்டதும் அந்த பானமாகப்பட்டது அவனுடைய அனைத்து விதமான கைகளையும் எடுத்துவிட்டு இரண்டு கைகளும் ஒரு முகமும் மட்டும் இருக்கின்றபடி சுவாமி செய்கின்றார். திரும்பவும் அந்த கையாகப்பட்டது வளர்கின்ற நேரம் போது எம்பெருமான் பார்த்து அடுத்த செகண்ட் எல்லாம் உள்ள போயிடுது. அப்பதான் தெரியுது, சிம்மமுகாசுரன் நம்ம வந்து யாருக்கிட்ட போர் வந்திருக்கோன்றது அப்புறம் தான் அறிகின்றானாம். எவ்வளவு பெரிய ஆளு சிவபெருமானுடைய தீர பராக்கிரமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவனுக்கு அப்பதான் மரண பயமாகப்பட்டது விளைகின்றதாம். இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய அண்ணனுக்காக நான் சண்டை போடணும் அப்படின்னு ஒரு எண்ணம். அதாவது ராமாயணத்துல ஆஹ் கும்பகர்ணன் வந்து ரொம்ப பல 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 பலசாலி ரொம்ப. ஏன்னா கும்பகர்ணனும் ராவணனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், ரெண்டு பேருக்கும் அந்த அளவு பவர் உண்டு. அவன் வந்து கும்பகர்ணன் சொல்லிட்டு போனான், நான் வந்து போய் போருக்கு தீ திரும்பி வரலன்னா உன்னுடைய அழிவாகப்பட்டது நிச்சயம் அப்படின்னு எப்படி சொன்னானோ அதே போன்று சிம்மமுகாசுரனும் தன்னோட அண்ணனிடம் அதான் சொல்லிட்டு வந்தான், நான் போறேன், நான் ஜெயிச்சுட்டு வந்தேன்னா உனக்கு வெற்றி இருக்கும், இல்லைன்னா உனக்கு சம்மானமானது நிச்சயமாகப்பட்டது அப்படின்றது முன்னாடே சொல்லிட்டு போய் சுவாமி கிட்ட சாநித்தியம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தை அதுக்கப்புறம் சுவாமி கிட்ட கொண்டு வந்து அவனாகப்பட்டவன் இந்த சிம்மமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய சிம்மமுகாசுர வதமாகப்பட்டது இப்பொழுது நடைபெறும். ஆமா, வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சம்பாரமூர்த்திக்கு, சம்பாரமூர்த்திக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, நல்லூர் முருகனுக்கு, நல்லூர் முருகனுக்கு, குமாரசுவாமிக்கு, சம்பாரமூர்த்திக்கு, சம்பாரமூர்த்திக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
இவ்வாறு இந்த போராகப்பட்டது ஐந்து நாட்கள் நடந்து கடைசியாக அந்த சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய சூரபத்மனாகப்பட்டவன் அந்த போர்க்களத்தில் முதல் முறையாக வரான். ஏன்னா சுவாமியினுடைய வீர தீர பராக்கிரமங்கள்ல பல பேர் சொல்லிருக்காங்க, ஆனா இவன் நேர்ல பார்த்தது கிடையாது. ஏன்னா அவன் தான் தான் என்று சொல்லக்கூடிய அகங்காரத்தில் இருக்கா. யாரா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட அனைத்து விதமான சக்தி இருக்கு, பிரம்மனுடைய வரம் இருக்கு, என்னை எதுவும் செய்ய முடியாது என்ற கூடிய ஆணவத்துல ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அவன் சுவாமி அப்பதான் போர்க்களத்துல வந்து அப்பதான் முருகரை பாக்குறான். என்னப்பா இந்த அளவு சின்ன பையனா இருக்க, உன்கிட்ட எப்படி பயனோட ரெண்டு தம்பி இதெல்லாம் நாங்க இந்த இந்த பெரிய போரை நடந்திருக்க வேணாமே, எதுக்கு உன்னை பார்த்து பயந்து போனாங்க எல்லாரும், என்னோட சேனைகள் எல்லாம் உன்னை பார்த்து பயப்படுது, இன்னும் நீ அந்த அளவு வீர தீர பராக்கிரமான சாலியா, எல்லாரும் சொல்றாங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீ எல்லாரும் அழிச்சிட்ட, நீ என்ன அழிச்சிட முடியுமா, நான் அவனெல்லாம் அண்ணனா இருக்கேன், நான் பெரிய ஆளு சூரபத்ம அப்படின்னு சொல்லி அவனோட எல்லாத்தையும் புகழாச்சு பேசிட்டு இருக்கான். அப்படி பேசிட்டு இருக்கும்போது சுவாமி பார்த்து கொண்டே இருந்து திரும்பமாகப்பட்டது சுவாமியாகப்பட்டவர் அவனுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கணும்னு முதல்ல யோசிக்கிறார். ஏன்னா இரண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கும் போது அந்த சண்டையாகப்பட்டது ரொம்ப கடினமாக போயிட்டு இருக்கு. சூரபத்மன் அவனுடைய வீர தீரத்தை அந்த அளவு சுவாமி கிட்ட காமிச்சுட்டு இருக்கான். முன்னாடியே சொன்ன மாதிரி எம்பெருமான் முருகப்பெருமானை வந்து ஒருத்தன் எதிர்க்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய பராக்கிரமமாகப்பட்டது எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்றது முருகப்பெருமான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் சொல்ல முடியும். என்னை எதிர்க்கக்கூடிய சக்தினா அவன் எந்த அளவு அந்த அளவு இருந்திருப்பான், என்னையே அது ஒரு எதிர்க்கிறானா அவனுடைய பலமாகப்பட்டது எந்த அளவு இருக்கும், இந்த மக்களும் அதை தெரிந்து கொள்ளணும், இருக்கக்கூடிய இந்த எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் சூரபத்மனிடம் சுவாமி அவ்வளோ நேரம் சண்டை போட்டாராம். ஏன்னா சுவாமி நினைத்தாலும் ஒரே செகண்ட்ல எல்லாத்தையும் மண்ணு ஒரே செகண்ட்ல எல்லாத்தையும் முடிச்சிட முடியும். ஆனா இருந்தாலும் அவன் செய்த தவ வலிமைக்கும் அவன் செய்த பெற்ற வரங்களுக்கும் சுவாமி அதற்கேற்ற மரியாதை கொடுத்து அவனிடம் சண்டை செய்தாராம் சுவாமி. அந்த அந்த அளவு சண்டை செய்து கடைசியாக அவன்கிட்ட நீராயுத பாணியாக இருக்கின்றான், அவனுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் சுவாமி என்ன பண்றார், உனக்கு நான் ஒரு நாள் அடைக்கலம் கொடுக்குறேன், இன்று போய் நாளை வான்னு சொல்லி சுவாமி அவனை அனுப்பிச்சு விட்டுறார். இருந்தாலும் அவனுக்கு மனசு கேட்கல. அவ்வளோ பேர் எல்லாரும் சொன்னாங்க, அனைத்து விதமான செல்வங்களையும் இழந்தேன், என்னுடைய புத்திரர்களையும் இழந்தேன், என்னோட அண்ணன் தம்பி எல்லாத்தையும் இழந்தேன், இந்த இந்த திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய இந்த செங்கல் கோட்டையாகப்பட்டதே மயான காட்சி அளிக்கின்றதுன்றது அவனுக்கு பிற்காலகட்டத்தில் தான் கடைசி நாள் தான் தெரிய வருது. இருந்தாலும் நான் அசுரனாக இருக்கின்றேன், நான் சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆணவத்தை விட்டு விடாது திரும்பியும் அந்த சூரபத்மன் ஆறாவது நாள் வந்து சுவாமியை நோக்கி திரும்பி வந்து போர் புரிய வருகின்றான். சுவாமி உனக்கு பிடித்த அனைத்து காலகட்டமும் கெடுத்து படுத்து இதுக்கப்புறம் உனக்கு சம்மானமானப்பட்டு நியமனம் என்று சொல்லி சுவாமியாகப்பட்டவர் அம்பாள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த வேலாயத்தை எடுத்துக்கொண்டு அந்த சூரபத்மனை இந்த வேலாயத்தினால சுவாமி இறுதியாக சம்மாரம் வருகின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, குமரனுக்கு, முருகனுக்கு.
இறுதியாக சூரசம்ஹாரம்லாம் நடைபெற்று எம்பெருமான் நமக்கு அனைவருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று இந்நாள் வரையும் நாம் வந்து திருச்செந்தூரில் அந்த கடற்கரையில வீட்டில் இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவர் அவர் இந்நாள் வரைக்கும் நம்ம செய்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி கொண்டு இருக்கோம். சுவாமியுடைய அருள்னால இதே மாதிரி வருடா வருடமும் இந்த மாதிரி சூரசம்ஹார நிகழ்ச்சியாகப்பட்டது எந்த ஒரு தடையும் இல்லாமலும் நல்லா சீரிய சிறப்புமாக நடக்கணும்னு சுவாமியிட பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்த வருஷமும் இதை விட மீன சிறப்பு சிறப்பாக நடக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு மங்கள தீபாராதனையாகப்பட்டது நடைபெறுகின்றது. சூரசம்ஹாரம் நடைபெற்று நாளை சரியாக ஐந்தரை மணி அளவிலே வள்ளி தேவசேனா அம்பிகைக்கு எம்பெருமானுடன் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி.